மத்திய காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், பதினொரு பேர் பலி. டிக்டாக்கில் என்ட்ரி கொடுத்த ட்ரம்ப், ஒரே நாளில் முப்பது லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர சர்வதேச கோர்ட்டில் பலஸ்தீன அரசு விண்ணப்பம். கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு நேரடி விமான சேவை. பைடனின் போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அமெரிக்கா வலியுறுத்தல். பிரித்தானிய பொதுத் தேர்தலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள புதிய வேட்பாளர். காசா மீதான இஸ்ரேலின் போர், இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கிறது. துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த hamas முடிவு. ஜனாதிபதி பைடனின் போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேலும் ஹமாஸும் ஏற்குமா? டிக்டாக்கில் என்ட்ரி கொடுத்த ட்ரம்ப், ஒரே நாளில் முப்பது லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சி தலைவரான இவர் இந்த ஆண்டு நடைபெறும் தேர்தலிலும் அங்கு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றார். இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டு வருகின்றார். இதற்கிடையே கடந்த வாரம் ஆபாச நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் அவர் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த நிலையில் சீன செயலியான டிக்டாக்கில் ட்ரம்ப் புதிய கணக்கை துவங்கியிருக்கின்றார். அவரை டிக்டாக்கில் முப்பது லட்சத்துக்கும் அதிகமானோர் பின்தொடர்கின்றனர். இவர் ஜனாதிபதியாக இருந்தபோது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என கூறி டிக்டாக் செயலுக்கு தடை விதிக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது அவரை டிக்டாக்கில் இணைந்துள்ளது விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் தேர்தல் பிரச்சார உத்திக்காக டிக்டாக்கில் இணைந்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு நேரடி விமான சேவை. இந்தியாவுக்கு நேரடி விமான சேவைகளை ஆரம்பிக்க உள்ளதாக கனடிய விமான சேவை நிறுவனமான ஏர் கனடா அறிவித்திருக்கின்றது. டொரண்டோவுக்கும் மும்பைக்கும் இடையே இந்த நேரடி விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோவுக்கும் மும்பைக்கும் இடையில் வாராந்தம் நான்கு விமான சேவைகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மொன்றியாலில் இருந்து டெல்லி நோக்கிய விமான சேவையும் அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாள்தோறும் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேற்கு கனடாவிலிருந்து பயணிப்போரின் வசதி கருதி கல்கரியிலிருந்து டெல்லிக்கு விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இது லண்டனினூடாக பயணிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமான சேவையும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் வாராந்தம் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து விமான சேவைகளை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
பைடனின் போர் நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அமெரிக்கா வலியுறுத்து. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்வைத்துள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பலஸ்தீனிய அமைப்புகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் பைடனின் அறிக்கை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் சமாதானத்தை ஒத்ததாக அமைந்திருக்கின்றது. சர்வதேசம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உடனடி போர் நிறுத்தத்திற்கு தடையாக இருப்பது hamas குழுக்கள் மாத்திரமே. மேலும் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ஹமாஸின் இராணுவம் மற்றும் ஆளும் திறன்களை அளிப்பது உட்பட இஸ்ரேலின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை போரை தொடர உத்தரவிட்டிருந்தார். இந்த திட்டத்தின் முடிவானது நீடித்த போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்காது. மேலும் ஹமாஸால் அங்கீகரிக்கப்பட்ட திட்டத்தை இஸ்ரேல் நிராகரித்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பைடனின் போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேலும் ஹமாஸும் ஏற்குமா? இந்த திட்டம் இஸ்ரேலில் சூடான விவாதத்தை கிளப்பியிருக்கின்றது. அதே நேரத்தில் hamas மேலும் வேலை செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றது. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட வழிவகுக்கிறது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மூன்று கட்ட திட்டத்தை அறிவித்துள்ளார். ஆனால் அதை இஸ்ரேலும் ஹமாஸும் எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதுதான் இப்போதைய சவாலான நிலையாகும். பாலஸ்தீனிய குழு இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்ளும் என்று வெள்ளை மாளிகை வாதிடுகிறது. ஆனால் அது அறிவிக்கப்பட்ட உடனேயே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் கூட்டாளிகள் அவர் சாதகமாக நடந்து கொண்டால் அவரது அரசாங்கத்தை விட்டு விலகுவதாக மிரட்டியுள்ளார். நெத்தன்யாகு அக்டோபர் ஏழு முதல் தான் கூறி வருவதை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். hamas அழிக்கப்பட வேண்டும் மற்றும் காசாவில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் திரும்ப வேண்டும். எனவே பைடனின் முன்மொழிவு வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளதா? பிரித்தானிய பொதுத் தேர்தலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள புதிய வேட்பாளர். பிரித்தானிய பொதுத் தேர்தலில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தும் விதமாக பிரெக்சிட் சாம்பியன் என அழைக்கப்படும் நைகல் ஃபரேஜ் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். இவரது அறிவிப்பு அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக்கின் பழமைவாதி தரப்புக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. பிரித்தானியாவில் மிகவும் திறமையான சொற்பொழிவாளர் மற்றும் ஆர்வலர்களில் ஒருவராக கருதப்படும் நைஜல் ஃபரேஜ் ஜூலை நான்காம் தேதி பிரித்தானிய பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்திருக்கின்றார். பிரெக்சிட்டின் கட்டமைப்பாளரும் பிரித்தானிய அரசியலை சீர்குலைக்கும் சக்திவிட கூறப்படும் நைஜல் ஃபரேஜ் தென்கிழக்கு இங்கிலாந்தில் உள்ள கிளாக்டன் தொகுதியில் வேட்பாளராக நிற்கும் தனது விருப்பத்தை அறிவித்திருக்கின்றார். இதற்கு முன் ஏழு முறை போட்டியிட்டு ஒரு முறை கூட நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் இந்த தேர்தலில் மிக பாரிய மாற்றத்தை உண்டாக்கலாம் என கூறப்படுகிறது. அவரது பிரச்சாரத்தின் மூலம் மக்களிடையே புதிய ஆற்றலை புகுத்தலாம் என்றும் இதனால் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி அதன் நீண்டகால வாக்காளர்களை இழக்க நேரிடும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினோரு பேர் உயிரிழப்பு.
இஸ்ரேல் காசா மீது நடத்தும் தாக்குதலை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று வலியுறுத்தி வருகின்றார். இது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியாக பார்க்கப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை பிணை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் மூன்று வடிவிலான போர் நிறுத்தத்தை முன்வைத்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். மேலும் போரை நிறுத்துவதற்கான நேரம் இது. இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவதற்கான திறன் ஹமாஸிடம் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு hamas உடன்படுவார்கள் எனவும் பைடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஞாயிறு நள்ளிரவு மற்றும் திங்கட்கிழமை காலையில் மத்திய காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் பெண்ணொருவர், மூன்று குழந்தைகள் உட்பட பதினொரு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக பலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை நள்ளிரவு புரைஜி முகாம் அருகிலுள்ள வீடு மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் பலியாகி இருக்கின்றனர். நுசைரத் முகாமில் தாக்கப்பட்ட தாக்குதலில் பெண் உட்பட ஏழு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே hamas கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி கடத்திச் செல்லப்பட்டதாக கருதப்படும் பிணை கைதிகளில் ஒருவர் உடல் கண்டெடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. காசாவில் மக்கள் தொகை அடர்த்தியாக உள்ள ரஃபா நகரின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலை அதிகரித்து வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் பலஸ்தீன மக்கள் உணவு, மருத்துவ வசதி கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். காசா மீது நடத்தப்படும் தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய போர் இன்று வரை தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர சர்வதேச நீதிமன்றத்தில் பலஸ்தீன அரசு விண்ணப்பம். இஸ்ரேல் hamas இடையேயான போர் ஏழு மாதங்களை கடந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகிவிட்ட நிலையில் hamas அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரஃபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. பதிலுக்கும் ஹமாஸும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி ரஃபா நகரில் இஸ்ரேல் கொடூர தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. இதில் முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. எழுபத்தைந்து சதவீத பேர் குழந்தைகள் என பலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. இதனிடையே பலஸ்தீன மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போர் தீவிரமானது என்றும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது எனவும் தென்னாப்பிரிக்க சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. ஆனால் உண்மையில் அதுவே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர அனுமதி கோரி பலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச நீதிமன்றத்தில் பலஸ்தீன மாநிலம் சார்பாக விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர், இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கிறது. துப்பாக்கிச் சூட்டை நிறுத்திய hamas.
ஜனாதிபதி பைடன் இப்போது ஹமாஸுக்கு வழங்கப்பட்டுள்ள நிபந்தனைகளுடன் முன்னேற இஸ்ரேலின் தயார் நிலையை உறுதிப்படுத்துகின்றார். மேலும் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகியவை முழு ஒப்பந்தத்தையும் முழுமையாக செயல்படுத்த உறுதி பூண்டிருக்கின்றன. முற்றுகையிடப்பட்ட நகரம் முழுவதும் hamas போராளிகள் இஸ்ரேலிய துருப்புகளுடன் போரிடுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தெற்கு மற்றும் மத்திய காசா மீது கொடிய குண்டுவீச்சு தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. மேலும் நான்கு இஸ்ரேலிய கைதிகள் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. குடும்ப குழுக்கள் இந்த அறிவிப்பை அவமானம் என்றும் உடனடி போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் போராடி வரும் நிலையில் வடக்கு இஸ்ரேலின் பெரும் பகுதிகள் ஹிஸ்புல்லா ராக்கெட்டுகளால் பற்ற வைக்கப்பட்ட காட்டுத்தீயால் சூழப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் ஏழு முதல் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அது மாத்திரமன்றி எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்திருக்கின்றனர். ஹமாஸின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாகும். டஜன் கணக்கான மக்கள் இன்னும் காசாவில் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.